வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அட்வொகேட் ஆர் முகுந்தன். நம்ம வியூவர் ஒருவர் Lok Adalat என்றால் என்ன, LAC number என்றால் என்ன என்று ஒரு கேள்வி கேட்டிருந்தார். Lok Adalat என்றால் அதனுடைய நேரடியான மொழிபெயர்ப்பு மக்கள் நீதிமன்றம். இந்த மக்கள் நீதிமன்றம் யாரால் நடத்தப்படுகிறது? தேசிய சட்ட பணிகள் ஆணையம், நேஷனல் லீகல் சர்வீசஸ் அத்தாரிட்டி அவர்களால் இந்த மக்கள் நீதிமன்றம் என்பது மற்ற ஸ்டேக் ஹோல்டர்ஸுடன் இணைந்து நடத்தப்படுகிறது. இந்த மக்கள் நீதிமன்றத்துக்கு சட்டப்பூர்வமான அங்கீகாரம் என்பது National Legal Services Authorities Act 1987 என்ற சட்டத்தின் மூலம் இந்த Lok Adalat என்று சொல்லக்கூடிய மக்கள் நீதிமன்றத்துக்கு ஒரு சட்டப்பூர்வமான அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகளும் இருந்தாலும் அல்லது புதிய வழக்கு தாக்கல் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் அந்த வழக்குக்கு முன்பே பேச்சுவார்த்தை செய்து அதை சமரசமாக முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த Lok Adalat மூலம் இருக்கிறது. அதே போல இந்த நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகளையும் இந்த Lok Adalat மூலம் சமரசமாக பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி சமரசமாக பேசி தீர்த்து ஒரு முடிவு எட்டப்பட்டால் இந்த Lok Adalat என்று சொல்லக்கூடிய மக்கள் நீதிமன்றம் மூலம் ஒரு அவார்டு என்பது பாஸ் செய்யப்படும். இப்போ மற்ற நீதிமன்றங்களில், சிவில் நீதிமன்றங்களில் டிகிரி என்று சொல்றோம்ல, தீர்ப்பாணை, அது போல இந்த Lok Adalatல கொடுக்கக்கூடிய தீர்ப்புக்கு அவார்டு என்று பெயர். இந்த அவார்டு என்பது சிவில் நீதிமன்றத்துடைய டிகிரிக்கு இணையானது. இது Legal Services Authorities Act section 21 இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த Lok Adalat மூலம் பெறப்படும் அவார்டு என்பது இறுதியானது. அதுக்கு மேல் மேல்முறையீடு செய்ய முடியாது. இந்த Lok Adalatஐ அணுகுவதற்கு எந்தவித நீதிமன்ற கட்டணமும் கிடையாது. ஏற்கனவே நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகளும் இந்த Lok Adalat மூலம் நீங்கள் சமரச தீர்வு கண்டு அவார்டு பாஸ் செய்யப்பட்டால் அந்த நீதிமன்ற கட்டணத்தையும், நீங்கள் ஏற்கனவே செலுத்திய நீதிமன்ற கட்டணத்தையும் நீங்கள் திரும்ப பெறலாம். அதனால இந்த ரெண்டு மேஜர் அட்வான்டேஜஸ் இந்த Lok Adalatல இருக்கு. மேல்முறையீடு இல்லை, அதனால வழக்கு நீண்டு கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்பு இல்லை. நீங்கள் செலுத்திய நீதிமன்ற கட்டணத்தையும் நீங்க திரும்ப பெறலாம். சரி, எந்த வழக்குகளுக்கு இந்த Lok Adalatஐ அணுகலாம் என்றால் அனைத்து சிவில் வழக்குகளும் இந்த Lok Adalat மூலம் நாம தீர்வு காண முடியும். ஆனால் விவாகரத்து வழக்குக்கு இந்த Lok Adalat award pass பண்ண முடியாது. அதே போல குற்றவியல் வழக்குகள், கிரிமினல் வழக்குகளை பொறுத்தவரை காம்பவுண்டபிள் அஃபென்ஸ் என்று சொல்லக்கூடிய சமரசமாக செல்லக்கூடிய குற்றவியல் வழக்குகளுக்கு இந்த Lok Adalat மூலம் தீர்வு காணலாம். செக் மோசடி வழக்குகள் போன்ற வழக்குகளுக்கு Lok Adalat மூலம் தீர்வு காணலாம். ஐபிசிலையும் சரி, புதிதாக வந்துள்ள பிஎன்எஸ்லையும் சரி, காம்பவுண்டபிள், நான் காம்பவுண்டபிள் என்று பிரித்து கொடுத்திருப்பாங்க. சமரசமாக செல்லக்கூடிய வழக்குகள் தான் காம்பவுண்டபிள் வழக்குகள். அதற்கு இந்த Lok Adalat மூலம் நம்ம தீர்வு காணலாம். இந்த இரு பார்ட்டிகள் அல்லது வழக்கு தரப்பினர் அனைவரும் சேர்ந்து ஒப்புக்கொண்டு உங்க வழக்கு நீதிமன்றத்துல நிலுவையில் இருந்தாலும் சரி, அல்லது ஒரு புதிதாக வழக்கு தாக்கல் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் நீங்க ஒரு சமரச முயற்சியில ஈடுபட வேண்டும் என்றால் இந்த Lok Adalat மூலம் தீர்வு காண முயற்சி செய்யலாம். Lok Adalat நடைபெறக்கூடிய அறிவிப்புகள் அதற்கு முன்பே வெளியிடப்படும். நேஷனல் Lok Adalat என்று ஒன்று நடக்கும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்திலிருந்து மாவட்ட நீதிமன்றங்கள் வரை அனைத்து நீதிமன்றங்களிலும் அந்த Lok Adalat நடக்கும். அது போக ஒவ்வொரு விதமான வழக்குகள், இப்போ ஆக்சிடென்ட் கேசஸுக்கு, செக் கேசஸுக்கு இப்படி தனித்தனியாக கூட Lok அதாலத்லாம் நடக்கும். அப்படி நடக்கும்போது அந்த அறிவிப்பு என்பது நீதிமன்றங்களில் இது பற்றி செய்தி வெளியிடப்படும். அப்போ நாம் அந்த நம்முடைய வழக்குகளுக்கு சமரச தீர்வு காணுவதற்கு இந்த மக்கள் நீதிமன்றங்களை பயன்படுத்தி தீர்வு காணலாம். இன்றைய வீடியோவில் சொல்லப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.